அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா நம்மளுடைய வட இந்திய பயண அனுபவத்தை பற்றி தான். தொடர்ந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்ல தரமான குதிரைகளை வந்து வட இந்தியாவிலேருந்து தமிழகத்துக்கு கொண்டு வந்துட்ருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரியான தரமான குதிரைகள் தேவைன்னா நம்மளுடைய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து டெல்லி பக்கத்தில் இருக்கோம். இப்போ அடுத்த பயணமாக இங்கேருந்து குஜராத் செல்ல இருக்கோம். நபர்கள் நிறைய பேர் 1.5 லட்சம் 2 லட்ச ரூபாக்குள்ளே நல்லா ஓடக்கூடிய குதிரையை கேட்டாங்க. 1 1.5 ரூபாக்குள்ளே குட்டிகளை கேட்டாங்க. ஸோ இது வந்து காட்டியவாடியில் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ காட்டியவாடி இருக்கக்கூடிய அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி பார்த்திங்கன்னா குஜராத் பகுதியில் அதிகமாக இருக்குது. அதனால் இப்போ நம்ம மார்வார் பகுதியிலேருந்து அடுத்தாப்புல காட்டியவாடி பகுதிக்கு போயிட்டுருக்கோம். கடந்த 10 நாட்களில் மட்டும் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 குதிரைகள் போட்டிருக்கோம். நம்மளுடைய பழைய வீடியோஸ் பார்த்தா தெரியும். நவம்பர் மாதம் 23ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு வந்து குதிரைகள் போட்டிருப்போம். இந்த 10-12 குதிரைகளில் உங்களுக்கு எந்த குதிரை தேவைன்னாலும் நம்மளை வந்து தொடர்பு கொள்ளலாம். இந்த மார்வாடி குதிரைகள் குட்டிகள் எல்லாமே வந்து கடந்த 10 நாட்கள் போட்ட வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் எந்த குதிரை தேவைன்னாலும் நம்மளை வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த குதிரையை நம்ம எடுத்துகிட்டு வரலாம். தொடர்ந்து நீங்கள் வந்து உங்கள் வீடியோஸ் பார்த்துட்ருக்கும் பட்சத்தில் அடுத்த பயணத்தில் நம்ம வந்து எங்கெங்கே போகிறோம், என்னென்ன மாதிரியான குதிரைகள் போடுறோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதுக்கான விவரமும் வந்து தொடர்ந்து வரும். அதெல்லாம் வந்து நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உடனுக்குடன் நம்மளுடைய யூடியூபுடைய உங்களுடைய வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரணுன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல்லில் போய்ட்டு ஆல்னு போட்டுட்டிங்கன்னா எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். நம்ம வீடியோஸ் மற்றவங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்குறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்ருக்க அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.